ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய அருமையான கதை நேர பகுதியில் தினம் ஒரு நீதி கதையுடன் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இதோ உங்களுக்கான கதை நேரம் இனிதே ஆரம்பமாகிவிட்டது. வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு கதை பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு நாட்டு அரசனுக்கும் திருடனுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன உரையாடல் தான் வந்து இந்த கதையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சிம்மாபுரி அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குது. அந்த ஊரில் வந்து ஒரு அரசர் இருக்கார். அந்த அரசருக்கு வந்து ஒரு பொண்ணு ஒருத்தர் இருக்காங்க. அந்த வீட்டில் அரசரோட வீட்டில் திருடுறதுக்காக ஒரு திருடன் ஒருத்தர் வீட்டுக்குள்ளே வர்றாரு. அந்த நேரமாக பார்த்து அரசர் வந்து தன் குல குரு கிட்ட ஒரு ஆலோசனை பேசிக்கிட்டு இருக்காரு. அதை வந்து இந்த திருடன் வந்து மறைஞ்சு நின்று கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து அரசர் வந்து குரு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஐயா அரசர் ஐயா, எனக்கு வந்து ரொம்ப மன வேதனையாக இருக்குது. ஏன்னா என் பொண்ணுக்கு ரொம்ப நாள் ஆகியுமே இன்னும் திருமணம் ஆகாமல் இருக்குது. அது ரொம்ப எனக்கு மன வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதை வந்து இந்த திருடர் மறைஞ்சு நின்று கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து குரு வந்து அரசர்கிட்ட சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ வந்து என்ன பண்ண அப்படின்னா, நம்ம ஊரோட ஓரத்தில் எல்லை ஓரத்தில் பார்த்தோம்னா ஒரு நதிக்கரை இருக்குது. அந்த நதிக்கரைக்கு போனோம் அப்படின்னா அங்கே நிறையா வந்து துறவிகள் நல்லவங்க இருப்பாங்க. அதில் யாரோ ஒரு துறவி, நல்ல துறவி எல்லாம் எல்லாருமே அவங்கள போய் ஒருத்தரை தேர்ந்தெடுத்துட்டு வந்து நீ உன் பொண்ணுக்கு அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை வந்து இந்த திருடன் வந்து ஒளிஞ்சு நின்று மறைஞ்சு நின்று கேட்டுக்கிட்டு இருந்துட்டு, ஏன் நதிக்கரை ஓரமாக நம்ம போய் துறவி மாதிரி உக்காந்துக்கிட்டு இருந்தோம்னா அரசர் வந்து அவரோட பொண்ணுக்கு நம்மளை திருமணம் செஞ்சு வைப்பார், அப்போ நம்ம பணக்காரர் ஆயிடலாம், நம்ம வந்து திருடுற தொழிலை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நதிக்கரை ஓரமாக போய் உக்காந்துக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதுமே வந்து என்ன பண்ணுறாரு அரசர், இந்த அவருடைய காவல்காரர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நதிக்கரை ஓரமாக போனீங்கன்னா நிறைய அங்கே துறவிகள் இருப்பாங்க, அதில் யாரோ ஒருத்தரை போய் கூட்டிகிட்டு வாங்க நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்குன்னு சொல்லுவோம். காவலர்களும் போகிறாங்க. போய் அந்த துறவிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா ஆசைகளையும் துறந்துட்டு கடவுள்கிட்ட போய் சேர்றதுக்காக இருக்கிற துறவிகள் அவங்க கிட்ட போய் காவலர்கள் கேட்குறாங்க, இது மாதிரி அரசர் ஐயா வந்து யாரோ ஒருத்தரை கூட்டிகிட்டு வர சொன்னார் அவரோட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அப்படின்ட்டு. யாருமே பதில் சொல்லாமல் எல்லாமே மௌனமாக அமைதியாகவே இருக்காங்க. கடைசியாக அந்த திருடர்கிட்ட போகிறாங்க, துறவின்னு நினச்சி அவர்கிட்டையும் போய் கேட்குறாங்க, அந்த உங்களை வந்து அரசரையா கூப்பிட்டு வர சொன்னாங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அப்படின்ட்டு. இவர் வந்து எல்லா நல்ல துறவிகளும் அமைதியாக சம்மதமாக மௌனமாக இருக்காங்க, நம்ம உடனே சம்மதம் சொன்னால் தப்பாக போயிடும் அப்படின்ட்டு இவரும் அமைதி காத்துக்கிட்டே இருக்காரு, எதுவுமே சொல்லாமல். அப்போ காவலர்கள் மறுபடியும் திரும்பி வீட்டுக்கே போயிட்டு அரசரை பார்த்து சொல்கிறாங்க, ஐயா நான் போய் அங்கே சொன்னங்க ஐயா, யாருமே வந்து வர்றதுக்கு ரெடியாக இல்லை, தயார் நிலையில் இல்லை அப்படின்னு சொல்லவும் அரசர் வந்து என்ன சொல்கிறாரு, சரி வாங்க நானே வர்றேன், நானே வந்து துறவிகள் கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி போகிறாரு. துறவிகள் கிட்ட போய் அரசர் சொல்கிறாரு, நீங்கள் யாராவது என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் சொன்னீங்க அப்படின்னா அந்த நாட்டை வந்து நான் உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் எந்த ஒரு துறவியுமே வந்து அதுக்கு சம்மதமே சொல்ல, எல்லாரும் மௌனம் காத்துக்கிட்டு இருக்காரு. கடைசியாக வந்து என்ன பண்ணுறாரு அரசர் வந்து இந்த திருடன் கிட்ட போகிறாரு.
திருடன்கிட்டையும் போய் கேட்குறாங்க, இது மாதிரி நான் வந்து என் நாட்டை எழுதி வைக்கிறேன், நீங்களாவது என் பொண்ணை திருமணம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு இந்த திருடன் வந்து எல்லாருமே வந்து எதுவுமே சொல்லலை. அதே மாதிரி நம்மளும் உடனே சொன்னால் அரசருக்கு தப்பாக போயிடும், சம்மதம் சொல்லக்கூடாதுன்ட்டு அவரும் அமைதி காத்துட்ருக்காரு. ஆனால் வந்து இவர் நாட்டையே எழுதி கொடுக்குறேன்னு சொல்லி கூட நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சரின்னு சொல்லலை. இதிலிருந்தே என்ன தெரியுதுன்னா, நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு நல்ல துறவிகள், உங்ககிட்ட வந்து நான் இல்லற வாழ்க்கைக்காக வந்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு பண்ணிக்கோங்கன்னு கேட்டேன் பார்த்தீங்களா, அதுவே வந்து நான் செஞ்ச ஒரு பெரிய பாவம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே திருடனோட காலில் வந்து அரசர் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. திருடனுக்கு உடனே என்ன ஆயிடுது அப்படின்னா, ஐயோ இவ்வளோ பெரிய அரசர் வந்து நம்ம திருடனா நல்லவன் போல நடித்ததுக்கே நம்ம காலில் விழுகிறாரு, நம்மளுக்கு இப்படி ஒரு மதிப்பு கிடைக்குது, உண்மையாலும் நம்ம நல்லவனாகவே இருந்தால் இன்னும் நம்மளுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாக வரும்ல அப்படின்னு நினச்சி அன்னையிலேருந்து என்ன நினச்சிட்றாருன்னா, பொண்ணை கல்யாணமும் பண்ணிக்கல, அன்னையிலேருந்து தன் திருட்டு தொழிலையும் விட்டுட்டு நல்லவன் போல வாழணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு அன்னையிலேருந்து அந்த திருட்டு தொழிலையே விட்டுடுறாரு. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, நல்லவன் மாதிரி நடிக்க வேஷம் போட்ட அவங்க போட்டு நடித்தா கூட ஒரு நாளைக்கு நம்ம நல்லவங்களாக மாறிடலாம் அப்படின்றது தான் இந்த கதை. இந்த கதையோட நீதி என்ன அப்படின்னா, எல்லாருமே நல்லவங்களாக வாழ பழகிக்கணும் அப்படின்றது தான் இந்த கதையோட நீதி நான் வந்து உங்களுக்கு சொல்ல வர்றது. ஸோ அதனால் யாராக இருந்தாலும் நல்லவர்களாக வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் உங்களை தேடி தானாக வந்து சேரும். ஸோ ஓகே, பாய். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பண்ணி கிளிக் பண்ணிவிடுங்க. பாய். மீண்டும் நாளைக்கு இன்னொரு நீதி கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.